ஜனவரி 22ஆம் தேதி நடைபெறவுள்ள ராமர் கோவில் குடமுழுக்கு விழாவில் லட்சக்கணக்கானோர் கூடுவர் என்பதால் கூட்ட நெரிசலை தவிர்க்க குடமுழுக்கு நடைபெறும் நாளில் அயோத்திக்கு வர வேண்டாம் என பொதுமக்களுக்கு கோவில் நிர்வாகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. 4 இலக்குகளை ஒரே நேரத்தில் தாக்கி அழிக்கும் திறன் வாய்ந்த ஏவுகணை அமைப்பை கொண்டிருக்கும் முதல் நாடு என்ற பெருமையை இந்தியா பெற்றிருக்கிறது. வானில் 25 கிலோமீட்டர் தூரம் வரையிலான இலக்குகளை அழிப்பதற்காக இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் DRDO Akash ஏவுகணை அமைப்பை வடிவமைத்து தயாரித்து உள்ளது. இது DRDOவால் தொடர்ந்து மேம்படுத்தப்பட்டும் வருகிறது. இந்த ஏவுகணை அமைப்பு நேற்று விமானப்படை அதிகாரிகளால் வெற்றிகரமாக சோதித்து பார்க்கப்பட்டது. முன்னாள் போப் பிரான்சிஸ் ஆலோசகர் கார்டினல் ஏஞ்சலோ பெக்கியூ என்பவர் மோசடி குற்றத்திற்காக 5.5 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றார். ஒரு போப்பின் ஆலோசகரே இது போன்ற குற்றங்களில் ஈடுபடுவதை அறிந்த போப் ஆதரவாளர்கள் கடும் கோபத்தில் உள்ளனர். ஜப்பானிய நிறுவனம் பசுவின் சாணத்தில் இருந்து உருவாக்கப்பட்ட ராக்கெட் எரிபொருளால் இயங்கும் ராக்கெட்டை சோதிக்கிறது. இது முற்றிலும் மாட்டு சாணத்திலிருந்து பெறப்பட்ட எரிபொருளால் இயக்கப்படுகிறது. கிராமப்புற நகரமான தைக்கியில் நடத்தப்பட்ட இந்த பரிசோதனையில் நீலம் மற்றும் ஆரஞ்சு நிற சுடர் 10 வினாடிகள் வெடித்தது. சோதனையில் பயன்படுத்தப்பட்ட பயோமீத்தேன் உள்ளூர் பால் பண்ணைகளில் இருந்து சேகரிக்கப்பட்ட மாட்டு எருவில் இருந்து தயாரிக்கப்பட்டது. இது விண்வெளி பயணம் மற்றும் விவசாயம் ஆகிய இரண்டிற்கும் சாத்தியமான நன்மைகளை எடுத்துக்காட்டுகிறது. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஒலிபெருக்கி பயன்படுத்த இரவு 10 மணி முதல் காலை 6 மணி வரை நேர கட்டுப்பாடு அறிவித்துள்ளார். இந்த உத்தரவு ரம்ஜான் மற்றும் கிறிஸ்துமஸ் பண்டிகைகளுக்கு பொருந்துமா? கோயில்களில் மார்கழி மாத நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் இது போன்ற உத்தரவுகள் போடுவது நியாயமா? இந்த திராவிட மாடல் அரசுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் இந்துக்கள் பண்டிகைகளின் போது மட்டும்தான் ஒலி மாசு, காற்று மாசு, நீர்நிலை மாசு இதெல்லாம் நினைவுக்கு வருமா என பக்தர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.